நடிகர்கள் படத்துக்காக உடம்பை ஏற்றுவது, இறக்குவது, தாடி மீசை வைப்பது போல எல்லாம் நாம நிறைய பார்த்திருக்கோம். ஆனா நடிகைகள் பெரும்பாலும் எல்லா படங்களில் பெரிய மாற்றத்தோட இருக்க மாட்டாங்க. அவங்க அணியிற உடைகள் தான் மாற்றம் இருக்கும். ஆனா ஒரு சில நடிகைகள் மட்டும்தான் கதைக்காக என்ன வேணும்னாலும் செய்யலாம்னு பெண்கள் தங்கள் உயிருக்கு இணையா நினைக்கிற முடிவிலேயே மாற்றத்தை பண்ணியும் மொட்டை அடிச்சும் நடிச்சிருப்பாங்க. அவங்க யாருன்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நடிகை பூனம் பஜ்வா இவங்க சேவல் என்ற படத்துல நடிகர் பரத் கூட சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு பிராமண வீட்டு பெண்ணான இவங்க வேறு மதத்தை சேர்ந்த ஒருத்தரை காதலிச்சாங்கன்றதால இவருக்கு தண்டனையா அந்த படத்துல மொட்டை அடிச்சிருவாங்க. பிறகு படம் முழுக்க மொட்டை தலையுடன் தான் நடிச்சிருப்பாங்க. நடிகை வடிவுக்கரசி பழம்பெரும் நடிகையான இவங்க ஒரு காலத்துல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. வயசு ஆக ஆக குணச்சித்திர வேடங்களுக்கு மாறின இவங்க இப்போ கடைசியா டிவி சீரியல்கள்ல நடிச்சிட்டு வராங்க. அப்போதான் ராஜராஜேஸ்வரி என்ற ஒரு சீரியலுக்காக தன் முடியை எடுத்து மொட்டை அடிச்சு நடிச்சிருக்காங்க. நடிகை மனிஷா கொய்ராலா இவங்க இந்தியன் பம்பாய் போன்ற தமிழ் படங்கள்ல நடிச்சு புகழ் பெற்றவர். அழகான அந்த நடிகைக்கு இருந்த ஒரு தீய பழக்கத்தால கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டு தன் முடிகளை இழந்ததாக ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல பரவி இருக்கு. காமெடி நடிகை ஆர்த்தி வடிவேலுடன் சேர்ந்து காமெடி காட்சிகளை கலக்கிய இவர் தற்போது பிக் பாஸ் எனும் நிகழ்ச்சியின் மூலமா புகழின் உச்சிக்கே சென்று விட்டார். இவர் தற்போது கேன்சரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தன்னுடைய முடியை மொட்டையடித்து ஆதரவு தெரிவித்துள்ளார். இதே போன்றே அதே பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா உலக புகழ் பெற்று தமிழ்நாட்டை ஒரு கலக்கு கலக்குன ஓவியா புதியதாக ஒரு கட்டிங் செய்திருந்தார். பலர் அதை சிகிச்சை என்று சொல்லி வந்த நிலையில அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கேன்சரால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு, அதான் என் முடிய கொடுத்துட்டேன், மொத்தமா மொட்டையடிச்சா நல்லா இருக்காதுன்னு கொஞ்சம் முடிய மட்டும் விட்டுட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் கூட நடிக்கணும்னா நடிகைகள் கியூ கட்டி நிப்பாங்க. ஏன்னா அவர் கூட ஒரு படம் நடிச்சா அப்புறம் அவங்க லைஃபே மாறிடும். இதனால அவர் படத்துல நடிக்கிற நடிகைகள் எதை வேணும்னாலும் விட்டு கொடுப்பாங்க. அப்படிதான் கபாலி படத்துல நடிச்ச தன்ஷிகா அவருடைய ரோல்காக முடிய கட் பண்ணணும்னு சொன்னதுக்கு எந்த மறுப்பும் சொல்லாம கட் பண்ணிட்டாங்களாம். அழகி படத்துல பார்த்திபனுக்கு ஜோடியா தனலட்சுமி என்ற கேரக்டர்ல நடிச்ச நந்திதா தாஸ் இவங்களும் கேன்சரால பாதிக்கப்பட்டவங்களுக்காக தன்னுடைய முடிய கொடுத்ததா ஒரு News இருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.